மகாகாளி மகாசந்தி மகா பிரத்தி அப்படியே வந்து சாமி அனுருவா தேவி தேவி. ஓம் நம சிவாய வாழ்க. நாதன் வாழ்த்தாள் வாழ்க. இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதாள் வாழ்க. புகழில் ஆண்ட குருந்தாள் வாழ்க. ஆகமாகின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. எம்பெருமானே போற்றி, எல்லாமே தேவி போற்றி. ஓம் சக்தி. ஓம் பதிவாள் ஜீவர்வே தாழ்தமிஷ்டே பிரத்திங்கரே சம் ரீமஸ்வாக. ஓம் ஐம் கிரீம் கிரீம் சாம்ப மகாகாளி மகாசந்தி மகா பிரத்யங்கிரா தேவியாய. ஓம் காளி மகாகாளி புறகாளி சொருமா நின்ற காளி எங்கும் இருந்த காளி சகன அணவித்த காளி பரமேஸ்வரி ஆங்காரக்காளி ஓங்காரக்காளி எதிர்விட்ட வம்பு பில்லி சூன்யம் பூத பேய் பிசாசுகள் எல்லாம் அம்மா சொல்லிட்டுனா குத்து பாசம் கட்டு பிடி பிடி முட்டு முட்டு மோது மோது முறி முறி கரை கரை. ஓம் I'm cream க்ளீம் மிளகா ஒரு வர மிளகா நெய் வரமிளகா ஒன்றா போடுங்க, நெய்யுங்க. எல்லாத்தையும் அவங்க நீங்கள் நெஞ்சு வாங்கம்மா.
ம்.
ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து போடுங்க.
நீங்கள் நெஞ்சு வந்து மிளகா போடுங்க அம்மாவுக்கு.
அண்ணா போடுங்க.
வரமிளகா ஊற்றுறா ஊற்றுறா போடுங்க.
சாமி கும்பிட்டுட்டு போடுங்க.
ஓம் நமஸ்தே பிரத்யங்கரே மகாகாளி மகாசந்தி மகா பிரத்யங்கிரா தேவி. ஓம் சக்தி பராசக்தி இச்சாக்தி
போடுங்க, பொறுமையாக போடுங்க.
ம்.
ருத்ராசக்தி ஞானசக்தி மகாமங்கள பிரத்யங்கிரா அருள்வாள் ஜீவரக நமஸ்தே. பேசாத என்ன சொல்கிறா? அருள்வா தேவி ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. மிளகா போட்டிங்களா என்ன போட்டுருங்க. அம்மா வேண்டிக்கு நின்று கும்பிடுங்க, வேண்டி நின்று கும்பிடுங்க. இங்கிட்டு வா,
குருநாதி எல்லாம் தொட்டு வாங்கணும்.
தொட்டு வாங்குங்க. ஒரு நாள் தொட்டு வாங்க, தொட்டு வாங்கிடுவோம். சில்லறை காசு போடுவாங்க, மற்றவங்க போடுங்க. அந்த சில்லறை வச்சுட்ட முடிய. மகாசக்தி மகா பிரத்யங்கிரா ஜெய ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே பிரத்யங்கிரா காளியே பிரத்யங்கிரா மலபத்திர காளியே பிரத்யங்கிரா தீவினை அழிப்பாயம்மா, வருவினை அகற்றுவாயம்மா, வழக்குகள் தீர்ப்பாயம்மா, போட்டி பொறாமை சூ சூழ்ச்சியை போக்குவாயம்மா, கண்டிஷ்டு கண் கண் கண்டிஷ்டியை போக்குவாயம்மா, எதிரிகளை சங்காரம் செய்வாயம்மா, தாயே மகாகாளி எய்வினை செய்வனையை நீக்குவாயம்மா, மந்திர மாயங்களை போக்குவாயம்மா, உன்னால் ஆகாத ஒன்றுமில்லை அம்மா, உன்னால் முடியாத ஒன்றுமில்லை தாயே மகாகாளி மகாசண்டி மகா பிரத்யங்கிரா ஜெய ஜெய் பிரத்யங்கிரா. கையை கொடு.
பிடிச்சி பொறுமையாக மேலே வைக்கணும்.
மூணு பேர் நீ பிடிச்சிக்கணும். அப்படி ஒன்று பிடி. மெதுவாக அப்படி தூக்கி வைக்கணும்.
எடுத்து பொறுமையாக தூக்கி வைக்கணும்.
அப்படி தூக்கி வைங்க. நீ கை வைங்க. கை வச்சு டக்குன்னு வைங்க.
பொறுமையாக வைங்க.
வைங்க பார்த்து எடுத்து போதும் போதும். முட்டு வச்சா போதும். கொட்டுங்க கொட்டுங்க, எல்லாம் கொட்டுங்க, கொட்டுங்க, அவ்வளோதான்.
எல்லாம் கொட்டிக்கூடாது இல்லையா?
கொட்டுங்க, அவ்வளோதான். பிரார்த்தனை பண்ணிக்கங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. பிடிச்சிடு மேடம், பிடிச்சிடு பிடிச்சிடுங்க. நான் வந்து அடிக்கிறேன்.
போதுமாப்பா?
ம்.